2028ஆம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமிக்க நாடாக மாறுவோம்-பிரதமர் மோடி பேச்சு. பாராளுமன்ற பட்ஜெட் கூட்டத் தொடர் நேற்று தொடங்கியதையொட்டி இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு நேற்று உரையாற்றினார். இந்நிலையில் பாராளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடி கூறியதாவது: பட்ஜெட் கூட்டத் தொடர் மிக மிக முக்கியமானது. இந்தியாவின் வளர்ச்சியை மனதில் வைத்து எம். பி.,க்கள் செயல்பட வேண்டும். இந்தியாவின் வளர்ச்சிக்கு அனைத்து எம். பி.,க்களும் உறுதுணையாக இருப்பார்கள் என நம்புகிறேன். ஆக்கப்பூர்வமான விவாதத்திற்கு எப்போதும் தயாராகவே இருக்கிறோம். பாராளுமன்றத்தில் ஒன்பதாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்யும் பெருமையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெற்றுள்ளார். உலகத்தின் நம்பிக்கையாக தற்போது இந்தியா வளர்ச்சியடைந்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தங்களால் ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கிறது. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி நேற்று ஆற்றிய உரை 140 கோடி இந்திய மக்களின் வெளிப்பாடாக அமைந்திருந்தது. 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு அடுத்து வரும் 25 ஆண்டுகள் மிக முக்கியம். இளைய சமுதாயம், சேவைத் துறையினரை மனதில் வைத்து திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். 2028ஆம் ஆண்டுக்குள் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமிக்க நாடாக மாறுவோம். நீண்டகால பிரச்னை என்ற நிலையில் இருந்து நீண்டகால தீர்வு என்ற நிலையை நோக்கி இந்தியா பயணிக்கிறது. பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு நீண்டகால வளர்ச்சிக்கு வித்திடப்பட்டுள்ளது. இவ்வாறு பிரதமர் மோடி கூறினார். இந்நிலையில் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். பொருளாதார ஆய்வறிக்கையில் 2026இல் 7.4% பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும், அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டுக்குள் நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2027இல் 6.8 முதல் 7.2% வரை பொருளாதார வளர்ச்சி இருக்கும் என்று பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.